முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு சந்திர பெயர்ச்சியால் உருவாகும் மகாலட்சுமி ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்கு ராஜயோகத்தின் காரணமாக பணமழையானது கொட்ட இருக்கிறது. செவ்வாய் தற்பொழுது மிதுன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் மார்ச் எட்டாம் தேதி சந்திரன் மிதுன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். மிதுன ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் மகாலட்சுமி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகமானது மிகவும் மங்களகரமான சுபராஜ யோகமாக பார்க்கப்படுகிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகத்தால் திடீரென நிதி நன்மைகளுடன் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் கிடைக்கப் போகிறது. இப்பொழுது மகாலட்சுமி தேவியின் ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். மகாலட்சுமி ராஜயோகம் காரணமாக பணத்தை குவிக்க போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் பதினொன்னாவது வீட்டில் மகாலட்சுமி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பு ஏற்பட இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக உருவாக இருக்கிறது. முக்கியமாக சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய பரம்பரை சொத்துக்களில் இருந்து உங்களுக்கு தேவையான திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தும் கிடைக்கும் வாய்ப்பு நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய வேலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களது வேலையை மாற்ற வேண்டும் என்று பலவிதமான கடின முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு வந்திருப்பீர்கள். இப்பொழுது இந்த மாற்றமானது உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. நீங்கள் ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வாய்ப்பு அதிக அளவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. பங்குச்சந்தை, லாட்டரி இவற்றில் நீங்கள் முதலீடு செய்து இருந்தால் அதிலிருந்தும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபமானது இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கும் மகாலட்சுமி தேவியின் ராஜயோகமானது வாழ்க்கையில் பண கஷ்டங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக தீர்க்கப் போகிறது. பலவிதமான பண கஷ்டம், மன கஷ்டத்தில் மட்டுமே வாழ்ந்து கொண்டு இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு இரண்டிற்குமே ஒரு முடிவு வர இருக்கிறது. அவ்வளவு பணத்தை நீங்கள் வந்து பார்க்க போகிறீர்கள். அந்த அளவுக்கு நிதி ஆதாயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய முழு முயற்சி, முழு கடின உழைப்பு மட்டும்தான்.
இவைதான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு பக்க பலமாக இருக்க போகிறது. முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையானது அப்படியே வந்து உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. மார்ச் எட்டாம் தேதி இருக்கும் நடக்க போகும் அந்த மாற்றத்தை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்தபடியாக பணமழை கொட்ட போகும் அந்த இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் இரண்டாவது வீட்டில் மகாலட்சுமி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் நீங்கள் ஒவ்வொன்றாக பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக எப்படி நமக்கு இந்த நிதி கிடைக்கிறது என்பதை நீங்களே ஒரு குழப்பத்தில் இருப்பீர்கள். அந்த அளவுக்கு நிதி ரீதியான நன்மைகள் அனைத்துமே மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நிதி நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணமானது சிக்கி இருந்த இடத்திலிருந்து இந்த நேரத்தில் உங்களது கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. நீங்கள் ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து நல்ல ஒரு இரட்டிப்பு லாபமும் இந்த நேரத்தில் வர இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, முக்கியமாக உங்களுடைய பேச்சு திறமை காரணமாகவே நீங்கள் பல முக்கியமான வேலைகள் அனைத்தையும் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். ஆளுமையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. ஏற்கனவே ரிஷபராசி அன்பர்களுடைய பேச்சு திறமை காரணமாகவே வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுதே உங்களுடைய பேச்சு திறமையே உங்களது ஆளுமையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்பட இருக்கிறது. அதாவது வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய பேச்சு எடுபடும் அந்த அளவுக்கு வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆளுமையானது இருக்கிறது. வங்கியோடைய இருப்பு அதிகரிக்கும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, சேமிப்பு என்பது இருக்கவே இருக்காது. சற்று உங்களுக்கு சில நாட்களாகவே சேமிப்பு என்பது அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஆனது மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், பணமழையை கோடி கோடியாய் சேர்க்க போகும் மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் பத்தாவது வீட்டில் மகாலட்சுமி ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கன்னி ராசி அன்பர்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண இருக்கிறீர்கள். முக்கியமாக பணிபுரிபவர்கள் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை பெறும் நேரமும் இந்த நேரத்தில் வந்துவிட்டது. கன்னி ராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட நாள் கடின உழைப்புக்கான அலை அனைத்து பலன்களும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரத்தில் நீங்கள் பெற இருக்கிறீர்கள்.
முக்கியமாக கன்னி ராசி அன்பர்களே, தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. தந்தை உடனான உறவானது வலுப்பெற இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கன்னிராசி அன்பர்களை உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமலே இருந்திருக்கும். தற்பொழுது இருவருக்கும் இடையே நல்ல ஒரு உறவானது நீடிக்கப் போகிறது. பல வழிகளிலிருந்து பணமானது இந்த நேரத்தில் உங்களை தேடி வர இருக்கிறது. அந்த அளவுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு உயர்வு கன்னிராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. மொத்தத்தில் நடக்கும் அனைத்துமே உங்களுக்கு நன்மையாக மட்டுமே இருக்கக்கூடும். மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு எவ்வளவுக்கு எவ்வளவு பண கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த பண கஷ்டத்திற்கு அனைத்திற்கும் ஒரு முடிவு வந்துவிடும். அதற்கப்புறமா உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கு தான். இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்குமா என்பதை நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு ஒவ்வொரு நன்மைகள், முக்கியமாக பண ரீதியாக மட்டும்தான் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு நடக்கும் சந்திர பெயர்ச்சி காரணமாக மகாலட்சுமி ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. மகாலட்சுமி என்றாலே நமக்கு பணத்தை வந்து அள்ளி கொடுப்பவர். அப்படி இருக்கும் பொழுது மகாலட்சுமி ராஜ யோகமானது மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணத்தை கொட்ட போகுது. அந்த முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமானது விளையாட போகிறது. அவ்வளவு பணம் நீங்களே நினைச்சு கூட கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பணமழையானது குவிய இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.